தூங்கும் பொழுது வலது பக்கம் மட்டும் படுத்து பாருங்க, நன்மை தெரிந்தால் அசந்து போய்டுவீங்க. நம்மில் ஒவ்வொருவருக்கும் தூங்குவது அன்றாட வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. ஆனால் தூங்கும் போது எந்த நிலையில் படுப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று பெரும்பாலும் யாரும் கவலைப்படுவதில்லை. சிலர் இடது பக்கம் படுப்பார்கள், சிலர் நேராக படுப்பார்கள், இன்னும் சிலர் சாய்ந்து படுப்பார்கள். ஆனால் இந்த எளிய பழக்கம் கூட நம்முடைய உடல் நலனையும் மன அமைதியையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். வலது பக்கம் படுக்கும்போது வயிற்றில் உள்ள உணவு எளிதாக செரிமானமாகும். இடது பக்கம் படுத்தால் புளிப்பு, அஜீரணம், அமில கோளாறு அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. அதனால்தான் மருத்துவர்கள் செரிமானத்தை சீராக வைத்துக் கொள்ள வலது பக்கம் படுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். இதயத்திற்கு இதே வழக்கம் நன்மை தருகிறது. இடது பக்கம் படுக்கும் போது இதயத்தில் அழுத்தம் அதிகரிக்கும், இதய துடிப்பு சீர்குலையும். ஆனால் வலது பக்கம் படுக்கும் பொழுது இதயத்திற்கு ஓய்வு கிடைத்து இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இதனால் மன அழுத்தம் குறைந்து நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். மூச்சு திணறல், சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு வலது பக்கம் படுக்கும் பழக்கம் சிறந்தது. நுரையீரல் சுவாசிக்க எளிதாகும். இரவு நேரத்தில் சுவாசம் சீராக இருக்கும்போது உடல் சோர்வும் குறைந்து காலை எழும்போது புத்துணர்ச்சி கிடைக்கும். யோகா நூல்களில் கூட வலது பக்கம் படுப்பது மன அமைதியை தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சோம்பல், சிந்தனை குழப்பம், மன அழுத்தம் குறைந்து மூளை தெளிவாக செயல்படுகிறது. இதனால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தூக்க நிலை பொருந்தாது என்பதையும் கவனிக்க வேண்டும். சிலருக்கு வலது பக்கம் தூங்குவது சுகமாக இருக்கும், சிலருக்கு நேராக படுப்பதே சிறந்ததாக இருக்கும். முக்கியம் என்னவென்றால் உடல் சோர்வு குறையும், சுவாசம் சீராகும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் நிலையை தேர்வு செய்வதுதான். அதில் வலது பக்கம் படுப்பதே பெரும்பாலானவர்களுக்கு நல்ல பலனை தருகிறது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வலது பக்கம் படுக்கும் பழக்கம் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. தூக்கமின்மை, கனவுகள் அதிகம் வருவது, இரவில் அடிக்கடி விழித்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகள் குறைகின்றன. நல்ல தூக்கம்தான் ஆரோக்கியமான வாழ்க்கையின் அடிப்படை என்பதால் இதை அலட்சியம் செய்யக்கூடாது. மொத்தத்தில் வலது பக்கம் திரும்பி படுப்பது உடல், மனம் இரண்டுக்கும் நன்மையை தரும் சிறிய பழக்கமாகும். முன்னோர்கள் சொன்ன அறிவும் நவீன மருத்துவமும் ஒன்றாக இணைந்து கூறும் உண்மை இதுதான். நல்ல தூக்க பழக்கம் கொண்டவர்கள் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வார்கள் என்பதே உறுதி.